மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் நடைபெற்ற ATV வாகனங்களுக்கு போட்டிகள் தமிழ்நாட்டைச் சேர்ந்த தனியார் பொறியியல் கல்லூரி முதலிடம் பிடித்து உள்ளது. சென்னை OMR சாலை செம்மஞ்சேரியில் அமைந்துள்ள தனியார் பொறியியல் கல்லூரிகள் மெக்கானிக்கல் துறை மாணவர்கள் குறைந்த எடையுடைய வாகனத்தை உருவாக்கினர். அண்மையில் போபாலில் நடைபெற்ற ஆரவள்ளி டெரைன் காம்படிஷன் போட்டிகள் இவர்கள் உருவாக்கிய எலக்ட்ரிக் வாகனம் 4வது இடமும் பெட்ரோலில் இயங்கும் வாகனம் 6வது இடமும் பிடித்தது. இந்நிலையில் குறைந்த எடையுடைய வாகனம் இராணுவம் விவசாயத்திற்கு பயன்படுத்தலாம் என பொறியியல் கல்லூரி மாணவர்கள் தெரிவித்தனர். மேலும் இந்த வாகனங்கள் கரடுமுரடான கடற்கரை மற்றும் பாலைவன பகுதிகளிலும் இயக்க முடியும் என அவர்கள் தெரிவித்தனர்.
நாங்கள் ஒரு ATV பண்ணியிருக்கோம். இந்த வண்டி எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா, டிஃபென்ஸில் வந்து இது நல்லா யூஸ் ஆகும். ஒரு ஆர்மி பர்சன் பார்த்தீங்கன்னா ஒரு 80 kg wait இருக்கிறத வந்து ரொம்ப அசால்ட்டாகவே தூக்குவாங்கங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியும். எங்கள் வண்டியோட மொத்த வெயிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிலோ தான் இருக்கும். ஸோ வந்து இதை வந்து ஆர்மியில் வந்து ஒரு சிங்கிள் சீட்டர் வெஹிக்கிளாக யூஸ் பண்ணுறது வந்து ஒரு நல்ல இதாக இருக்கும். அது இல்லாமல் இதை வந்து நம்ம அக்ரிகல்ச்சர் அப்புறம் டெய்லி யூட்டிலைசஸ் கூட யூஸ் பண்ணலாம். அக்ரிகல்ச்சரில் வந்து ஒரு 2 டன் லோடு வரையும் இது வந்து நல்லாவே இழுக்கும். ஸோ வந்து ஒரு டிராக்டரை விட இதில் ரொம்ப செலவு கம்மியாக, மெயின்டெனன்ஸும் கம்மியாக இருக்கும். இதுக்கு தேவை செலவாகிற பெட்ரோலும் ரொம்ப கம்மியாக தான் யூஸ் ஆகும். இதை வந்து நம்ம எல்லா விதமான டெரைன்லேயும் ஓட்டலாம். பீச் சைடு, சேறு சகதி, குண்டு குழி எதில் வேணால் ஓட்டலாம். இது எதுவுமே ஆகாது. அதுதான் இந்த வண்டியோட கான்செப்டே.
Every picture here has its own good story. This is Anand and family. His dream home in the city is not just a dream anymore. Anwar's investment in a plot changed the plot of his whole life. John definitely couldn't live inside the box, so he thought a little outside the box. 15,000 happy stories in 12 years across many cities. You could also come home and be a part of this story. G Square, come home.